ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி overthinking very very danger. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக யோசிக்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்து, அது உண்மை தான். ஏன்னா யோசனைக்கான நேரமே உங்கள்கிட்ட போயிடுன்றதுனால செயல் ஒன்றும் இங்கே இருக்காது. அப்போ காலம் கடந்து போயிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய செயலில் உங்களால் கவனம் செலுத்தவே முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓவர் திங்க் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே கூட தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எதிர்வரும் காலத்தில் அது தவறாக போய் முடிஞ்சால் கூட அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அது பெட்டராக இருக்கும். எப்படின்னா அன்னைய நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு நான் எடுத்த முடிவு அப்போதைக்கு அது கரெக்ட், அது இன்றைக்கி ஒத்து வரல அப்படின்றதுக்காக நீங்கள் கோவப்படுறது வேஸ்ட் அப்படின்றத நீங்கள் என்றைக்கு உணர்றீங்களோ அது அப்போது உங்களுடைய பலத்தை அதிகரிக்கும். பொதுவாகவே விருச்சக ராசி எந்த ஒரு விஷயத்துலையுமே துருதுருனும் சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாக இருக்க விரும்புவாங்க. சோம்பேறித்தனத்தை அதிகமாக விரும்பவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்ற தேடலும் சரி, ஒரு தேடல் மனப்பான்மையிலே இருக்கக்கூடிய இவர்கள் எந்த ஒரு இடத்துலுமே இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. பல இடங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா விருச்சகம்ன்றது ஒரு தேல், தேல் பல கால்கள் கொண்டது. கால்கள் அப்படின்னா பயணத்தை குறிக்கக்கூடியது. பல கால்கள் கொண்ட தேல் பல இடங்களில் பயணிக்கிறது, ஒரு இடத்துல நிலையாக தங்காது. தன்னுடைய ஒரு மறைவிடம் தேடியே இருக்கும். தன்னுடைய செயல்பாடுகளும் சரி, ஒளிந்து வாழக்கூடிய தன்மை உள்ளவர்கள் அப்படின்ற ஒரு குணம் இயல்பு இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதனால் எந்த ஒரு விஷயத்திலுமே விருச்சக ராசி பயணித்து கொண்டே இருப்பாங்க. ஒரு தேடல் மனப்பான்மை கொண்டவர்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு நிறைவடைய மாட்டாங்க. தன்னுடைய செயலே சிறப்பானதுன்னு சிலர் ரொம்ப ஆணித்தரமாக நினைப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன வேலையும் கூட மற்றவங்க கிட்ட சொல்லி அது தவறுதலாக முடிஞ்சிருமோன்னு தானே இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு நபராக கட்டாயமாக இருப்பாங்க. இப்போ ஒரு ஓனர் இருக்கார், ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு முதலாளி விருச்சக ராசியாக இருக்காருன்னா அங்கே மூவ் ஆகக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் கவனமாக பார்ப்பார். அதாவது அவ்வளோ ஈஸியாக ஒருத்தரை நம்பிட மாட்டாங்க. நம்பகத்தன்மை மிக மிக குறைவு. ஆனால் நம்பிட்டாங்கன்னா ஆணித்தரமாக நம்புவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனோநிலை. அந்த 10 பேரும் என்ன வேலை செய்கிறாங்க, ஏதாவது தவறு செய்கிறாங்களா, தவறு நடந்துருமோன்ற அந்த ஒரு பயம் இவங்களுக்குள்ளே இருக்கும். அதை செய்கிறவங்களுக்கு அந்த பதட்டம் பயம் இருக்காது. ஆனால் இவங்களுக்குள்ளே அது தவறாக முடிஞ்சிருமோ, தவறுதலாக நடந்துடுமோன்ற ஒரு பயம் பதட்டம் இருக்கும். சில சூழ்நிலைகளில் மற்றவங்கள வேலையிடுறது ஏதாவது தவறு இழைத்திருமோன்னு தானே இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அந்த முன்ன நின்று செய்யறது ரொம்ப பொறுப்புணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே விருச்சக ராசிக்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அது எப்பாடுபட்டாலும் அந்த வேலையை கனக்கச்சிதமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அது அவங்கக்கிட்ட உள்ள ஒரு ஸ்பெஷல். அதுதான் இயல்பாக விருச்சக ராசி நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க. எந்த சூழ்நிலையிலுமே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிடுவாங்க. இன்னும் சொல்ல போனோன்னா தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்காக சிரமப்படுறதும் விருச்சக ராசி தான். ஆனால் அந்த இடத்துல அவங்க பொறுமையாக இருந்தால் கூட அவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது. அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துருவாங்க, நான் இதை செஞ்சு தரேங்க, முடிச்சு தரேன்னு சொல்லிவிடுவாங்க. பின்னாடி அதை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் கஷ்டங்களை எதிர்கொண்டு ஒரு தெளிவு பெறுவாங்க. சில விஷயங்களில் முன்கோவப்படக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தையை வாக்குறுதியை கொடுக்கக்கூடாதுன்றது கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்படும். அதாவது அனுபவபூர்வமாக விருச்சக ராசி தன்னை திடப்படுத்திக்கும், தன்னை திறமையை வளர்த்துக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இயல்பாக உண்டு. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஓவர் திங்கிங் நிச்சயமாக வெரி வெரி டேஞ்சர் தான். எந்த சூழ்நிலையிலுமே ரொம்ப கவனமாக இருந்தபோது சின்ன சின்ன தவறும் உங்களை மிகப்பெரிய அளவுக்கு மனசை பாதிக்கும். ஒரு சின்ன தப்பு தான், ஆஃப்டர் ஆல் ஒரு 100 ரூபா பொருள் உடஞ்சி போச்சு, ஆஹா அந்த பொருள் போச்சு, அப்படி பொருள் போச்சேன்னு சொல்லி நீங்கள் 1000 ரூபாய் சம்பாதிக்கிற நேரத்தை வீணாக்கிடுவீங்க. புரியுதுங்களா? அதுதான் வந்து ஒரு சின்ன விஷயம். அதனால் சில விஷயங்களை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிறது நல்லது. அதுக்காக எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்க முடியாது. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் சில பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு தேவைன்னும் போது சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உங்கள் மனசுக்கு நீங்கள் தான் கொடுக்க முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்களால் அவ்வளோ ஈஸியாக உங்களை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய மனோநிலை அப்படி. நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை பலமும் படுத்திக்க தெரியும், பலவீனமாகவும் படுத்திக்குவீங்க. அதனால் இயல்பாகவே விருச்சக ராசி முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அதிகமாக குழப்பிக்காதீங்க. அளவு கடந்து யோசிக்கிறத தவிர்க்கிறதும் நல்லது. சிம்பிள். சில முடிவுகள் எடுங்க. அந்த சூழ்நிலைக்கு நான் இன்றைக்கி இந்த முடிவு தாங்க, இன்றைக்கி எனக்கு 2 இடம் போகணும், ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் போக முடியும். அப்போ நான் எதை எடுக்கிறேனோ இன்னைய சூழ்நிலை இந்த முடிவு தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் அன்றைக்கி அதை எடுத்துருக்கலாமோன்னு நினச்சா அது தப்பு. ஏன்னா அன்னைய சூழ்நிலைக்கு நான் எடுத்தது கரெக்ட், இன்றைக்கி வேறு மாதிரி தோணுதுன்றதுக்காக நான் யோசிச்சேன்னா அது முட்டாள்தனம்ன்றதை நீங்கள் உணரும்போது உங்களுடைய பலமும் அதிகரிக்கும், மனக்குழப்பமும் குறையும், தெளிவு இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவான செயல்கள் அதிகரிக்கும். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை, இப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடியது விருச்சக ராசிக்கு மனக்குழப்பம் இருக்கும், பதட்டம் இருக்கும், சில விஷயங்கள்ல உங்களுடைய முயற்சிகளில் தடையும் இருக்கும், வண்டி வாகனங்களில் பிரச்சனை இருக்கும், வீட்டில் கஷ்டங்கள் இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலுமே கூட தொழிலில் உங்களுடைய உழைப்பு நிலைச்சிருக்கும். கடின உழைப்பு கொடுப்பாங்க. அதாவது அது லாபம் செகண்ட், ஆனால் தன்னுடைய உழைப்பு அங்கே இருக்குது அப்படின்றத இவங்க உறுதியாக சொல்ல முடியும். அந்த விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஜாப், வேலை பார்க்குறவங்களும் வேலையில் தன்னுடைய உழைப்பு, சார் நாங்கள் இல்லைன்னா அந்த வேலை நடக்காது, என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும், நீங்கள் சொல்ல முடியும், அதான் உண்மை. அந்த மாதிரியான ஒரு நிலை இங்கே கட்டாயமாக விருச்சக ராசிக்கு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அளவு கடந்து யோசிச்சுட்ருக்கிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? Take it easy. சில விஷயங்களை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இது வந்து ஜஸ்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை விருச்சக ராசிக்கு பெட்டர். அது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் வந்து தெளிவாக கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். மற்றபடி வந்து இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலன்னா வந்து பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.